மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு வருஷ கணக்கா யோசிச்சுட்டு இருக்கவங்களே லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஆனா இந்த புள்ளி விவரம் வந்து வெறும் தமிழ்நாடு லெவல்ல தான். Overall Indian mutual fund industry, அதாவது பேன் இந்தியா லெவல்ல கிடைக்கப்பெறும் தகவல் அப்படின்றது வேற ஸ்டோரி சொல்லுது. ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ்லாம் இவ்வளவுதான் ஃபண்ட்ஸ் வரணும்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கிறோம், அதை விட பல மடங்கு அதிகமா வருது. அதனால அதை தடுக்கிறதுக்காகவும் இல்ல ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்கான நடவடிக்கையில ஏஎம்சிஸ் எல்லாம் ஈடுபடுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும். ஒன்னு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா வரும், ரெண்டாவது எஸ்ஐபில வரும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இருக்கு அப்படின்னும் போது நான் ஒரு வாட்டி போட்டுட்டு அப்படியே விட்டுருவேன். எஸ்ஐபி அப்படின்றது மாசம் மாசம் ஒரு சின்ன தொகையை நான் வந்து மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வருவேன். ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம், நம்ம நம்ம எஸ்ஐபி மட்டும் அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான். அதாவது இதனுடைய இன்னொரு அர்த்தம் என்னன்னு பார்த்தா, பொதுவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணா நிறைய பேர் அட்வைஸ் பண்றது வந்து ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தவிர்த்துருங்க, ஏன்னா அது வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாம இருக்கும், ரிஸ்க் அதிகம் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கிடைக்கப்பெறும் புள்ளி விவரம்ன்றது என்ன சொல்லுதுன்னா, மக்கள் வந்து ரொம்ப அதிகமான நம்பிக்கை வந்து ஸ்மால் கேப் மீத வச்சிருக்காங்க, அதனால தான் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்மால் கேப்ல புஷ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றதுதான். லம்சம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க இல்ல ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க அப்படின்னா அதனுடைய ஆக்சுவல் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா additional purchase and fresh purchases இவங்க ஸ்டாப் பண்றாங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இப்போ அடிஷனல் அண்ட் ஃப்ரெஷ் பர்ச்சேஸ்னா ஏற்கனவே சொன்னதுதான், என்கிட்ட ஒரு சின்ன தொகை இருக்கு, நான் அதை இன்வெஸ்ட் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் பர்ச்சேஸ்ல வருது. இப்போ அடிஷனல் பர்ச்சேஸும் ஃப்ரெஷ் பர்ச்சேஸும் ஸ்டாப் பண்றதுனால மாசம் மாசம் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ற எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கும். என்னன்னு பார்க்கும்போது இப்போ நான் ஒரு ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உதாரணமா நிப்பான் ஸ்மால் கேப்ல மாசம் நான் வந்து ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் ஜான்ல கட்டுறேன், ஃபெப்ல கட்டுறேன், மார்ச்ல கட்டுறேன். ஏதோ ஒரு காரணத்தினால ஏப்ரலோட இஎம்ஐ நான் ஆட்டோ டெபிட் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். மேபி ஃபண்ட் வைக்கல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஆட்டோ டெபிட் ஸ்கிப் ஆயிடுச்சு அப்படின்னா ஏப்ரல் மாசத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மிஸ் ஆகுது. அப்போ ஏப்ரல் நான் திருப்பி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன்னா அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து அதை ஃப்ரெஷ் பர்ச்சேஸ் இல்ல அடிஷனல் பர்ச்சேஸ் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ அந்த விஷயம் தடுக்கப்படுறதுனால எனக்கு அந்த ஏப்ரல் மாசத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மிஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அசியூமிங் நீங்க நிப்பான் ஸ்மால் கேப்ல, அதாவது ஸ்மால் கேப் ஃபண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நீங்க நிப்பான்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த மந்த்ல வந்து உங்களோட ஆட்டோ டெபிட் மிஸ் ஆயிடுது அப்படின்னும் போது அதுக்கு அதனுடைய ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது பாத்தீங்கன்னா சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், சில ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் இந்த லம் லம்சம் இல்ல additional purchase fresh purchase stop பண்ணிருக்காங்களே தவிர ஒரு சில ஃபண்ட்ஸ் வந்து அலோவ் பண்றாங்க. அதுல நம்ம ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா Bandhan small cap fund. Okay, இப்போ நம்ம பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்டை வந்து எப்படி நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய நிப்பானுடைய ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் இங்க இப்போ சில இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப்போட போர்ட்ஃபோலியோல இருக்க ஸ்டாக்ஸோட எண்ணிக்கைன்னு பார்த்தா இருநூத்தி முப்பத்தி அஞ்சு, பந்தன் ஸ்மால் கேப் போர்ட்ஃபோலியோல இருக்க ஸ்டாக்கோட எண்ணிக்கைன்னு பார்த்தா இருநூத்தி பதினாலு. நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் போர்ட்ஃபோலியோல டைவர்சிஃபிகேஷன் கம்ஃபர்டபுளா நடக்கும், அதனால ரிஸ்க் குறையும். அடுத்தபடியா சொல்லணும்னா சிஏஜிஆர், அஞ்சு வருஷம் சிஏஜிஆர் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு பந்தன் ஸ்மால் கேப். இது கிட்டத்தட்ட நிப்பான் ஸ்மால் கேப் ஈக்குவல்னு சொல்லலாம், இல்ல ஸ்லைட்லி பெட்டர்னு கூட சொல்லி சொல்லலாம்.